அருமையானவர்களே, ஆவி ஆத்மா சரீரத்தை பற்றி இது நாலாவது ஷார்ட். இது ரொம்ப முக்கியம். மனிதனை தேவன் முக்கூறாய் படைத்தார். ஆதியாகமம் ரெண்டு ஏழு, அந்த இடத்துல ஒரு முக்கோண படம். அதில் ஜீவ ஆத்மா ஆனான். தேவன் ஜீவ சுவாசத்தை மனிதனுக்குள்ளே ஊதினார். ஆவி ஆத்மா சரீரம், ஆவி ஆத்மா கண்களால் பார்க்க முடியாது, ரொம்ப ஒன்றிணைந்தது, ஒன்றிசைவாக இருக்கக்கூடியதாய் படைத்தார். ஒருவர் மரிக்கும்போது ஆவி ஆத்மா சரீரத்தை விட்டு போய்விடுகிறது. ஆவியை தேவன் வாங்கி கொடுக்கிறார். ஆத்மா நித்தியத்துக்கு போகிறது, மோட்சமா நரகமா என்று நாம் தீர்மானம் செய்ய வேண்டும். அதைத்தான் வேதம் போதிக்கிறது. ஆத்மால மூணு காரியம் பார்த்தோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? வ ஊசி, இது ம ஊசி, மறக்காமல் வச்சுக்கிறது. மனது, உள்ளம், சித்தம். மனதில் யோசிக்கிறோம், உள்ளத்தில் உணர்ச்சி, சித்தம் தீர்மானிக்கிறோம். சின்ன உதாரணம் நீங்கள் பார்த்துருக்கலாம். நீங்கள் ஏதோ ரோட்டு ஓரம் நின்றுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தன் ராங் சைடில் ஒரு டூ வீலர் அதிவேகமாக வந்து பாவம் தனியாக நின்றுட்டு இருந்த ஒரு வயசானவர் மேலே அப்படியே அடிக்கிறான். எல்லோரும் பார்த்துட்ருக்கோம், ஒரு நீங்கள் கூட பார்த்துருக்கலாம். பெரிய ஷாக். உடனே யோசிக்கிறோம், ஏன் இவன் இப்படி வரணும், இந்த வழியில் வந்துருக்கக்கூடாது, ஏன் இவ்வளோ ஸ்பீடாக வரணும்? அது மனது. அடிப்பட்ட உடனே அந்த ஐயா கீழே விழுந்து ரத்தமாக ஓடுது. ஐயோ, இவ்வளோ கஷ்டமாகி போச்சு, என்ன செய்யறது, உயிர் பிழைப்பார் என்னன்னு தெரியலையே. இது உள்ளம். உடனே தீர்மானம் எடுக்கிறோம். நம்ம கூப்பிட ட்ரை பண்ணுறோம். ஒன் not eight உடனே கூப்பிடுங்க, வாங்க, என்னமோ உதவி செய்வோம், துணியை வச்சு கட்டுவோம். அது வந்து தீர்மானம். சின்ன உதாரணத்தை, அந்த தீர்மானத்தை நம்ம யோசிக்க முடியும். இந்த விரலில் பாருங்கள், இது வந்து தேவனோடு தொடர்பு கொள்ள, இது ஆத்துமா நம்மோடு தொடர்பு கொள்ள, இது மனது, உள்ளம், சித்தம், இது மற்றவர்களோடு தொடர்பு கொள்ள. இந்த காட்சி மனசுக்குள்ளே இருக்கட்டும். உங்களுக்கு எனக்கு எல்லாருக்குமே ஆவி ஆத்மா சரீரம் இருக்குது. நம்முடைய மனதை உள்ளத்தை பத்திரமா காத்துக்கொள்ளணும். நம்முடைய சித்தம் எப்போதும் தேவனுடைய சித்தத்துக்கு இசைவாக வர்ற மாதிரி கர்த்தருடைய வார்த்தையை யோசித்து கொண்டே இருக்கணும். ஆவி ஆத்மா சரீரத்தில் பெரிய நன்மை உண்டாகும். ஒரு வசனம் பாருங்கள், ஒன்று தெசலோனிக்கேயர் அஞ்சு இருபத்தி மூணில் அழகான ஒரு வார்த்தை இருக்கு, கருத்தாளம் நிறைந்த வார்த்தை. இருநூத்தி எண்பத்தி மூணாம் பக்கம், சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றவதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக.